வணக்கங்க. இந்த வீடியோவில் கோபத்தின் உச்சியில் இருக்கிற உங்கள் குழந்தைய எப்படி அமைதியாக சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. எங்கே இருந்தால் வரும்னு தெரியாது. சின்ன குழந்தைகளுக்கு கூட ராக்கெட் வேகத்தில் கோபம் வந்துடும். கத்துவாங்க, நம்மளை திட்டுவாங்க, சோறு போய் முட்டிக்குவாங்க, செத்து போன்னு சொல்லுவாங்க. அதுவும் கொஞ்சம் பேச தொடங்கிட்டாங்கன்னா உங்களோட நேருக்கு நேர் நின்று வாக்குவாதம் செய்வாங்க. உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, அடுத்தவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. சில குழந்தைகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனாக உங்களை அடிக்கவும் பிடிச்சு தள்ளவும் தொடங்குவாங்க. கதவை அடித்து தள்ளுவாங்க, பொருட்களை தூக்கி வீசுவாங்க. ஆக குழந்தைகள் வழக்கமாக கோவப்படுறது உண்டு. அடமும் கோபமும் ஒரே மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான உணர்வு வெளிப்பாடு தான் அப்படின்னாலும் அடம் பிடிக்கிறதுக்கும் கோபப்படுறதுக்கும் வித்தியாசம் உண்டுங்க. கோபப்படுறது அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றத்தினுடைய வெளிப்பாடு. என்னால் பேச முடியலை, என்னால் ஒரு செயலை செய்ய முடியலை, வெளியே போய் விளையாட முடியலை அப்படின்னு உங்கள் மேலே அது கோபத்தை வெளிப்படுத்துறது. வழக்கமாக இந்த கோபப்படுற குணமும் 2-3 வயசு குழந்தைகளுக்கு தான் அதிகமாக இருக்காங்க. எப்படி அடம் பிடித்தல் இந்த 2-3 வயசு குழந்தைகளுக்கு அதிகமாக பெரும்பான்மையாக இருக்குதோ, அதே போல் கோபப்படுறதும் இந்த குழந்தைகளுக்கு தான் அதிகமாக இருக்கும். இன்னொரு பருவம் என்னன்னு சொன்னால் டீனேஜ் பருவம். இந்த இரண்டுமே ஒரு பருவத்திலிருந்து இன்னொரு பருவத்துக்கு கடந்து வருகிற அந்த டைம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் உங்கள் மடியில் பாதுகாப்பாக பத்திரமா எங்கேயும் அங்கங்கே ஓட முடியாமல் கட்டுப்பட்டு இருந்த குழந்தை உங்கள் இடுப்பை விட்டு இறங்கி அங்கங்கே ஓட நினைக்குது, பொருட்களை தொட நினைக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைக்குது, விளையாட நினைக்குது. ஆனால் நீங்கள் தடுக்கிறீங்க. தடுக்கும்போது அந்த குழந்தை கோபத்தை வெளிப்படுத்துங்க. அதே போல தான் டீனேஜ் பருவம். இது வரைக்கும் குழந்தைகளாக சிறுவர்களாக இருந்தவங்க கொஞ்சம் அறிவிலும் ஆளுமையிலும் சிந்தனையிலும் வளர்ச்சி அடைந்து உங்களுடைய கருத்துகள்ல இருந்து முரண்பட, தனிச்சு செயல்பட, அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய விரும்புகிற ஒரு பருவம். அங்கே போய் நீங்கள் தடை போடும் போதும் அங்கேயும் அதிகமாக கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆக இந்த வீடியோவில் ஒரு 2-3 வயசு குழந்தைகள் கோபப்படும் போது அந்த குழந்தைகளை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அந்த டீனேஜ் குழந்தைகளை எப்படி சமாதானப்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் தனியாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா கோபத்தில் உச்ச ஸ்தாயில கத்திக்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் பேசும்போது மென்மையாக பேசணுங்க. உங்களுடைய செயல்கள் மென்மையானதாக இருக்கணுங்க. வழக்கமாக குழந்தைகள் கோபப்படும் போது நம்ம இயல்பாக நம்மளை அறியாமலே கோபத்தில் கத்தவும் அந்த குழந்தைகளை திட்டவும் தொடங்குறோம். ஆக அங்கே ஒரு போட்டி மாதிரி ஆயிடுது. நீயா நானா அப்படி சொல்லி, இந்த வயசுலேயே உனக்கு இவ்வளவு வீம்பா, இவ்வளவு கோபம் வருதா, நான் வந்து என்ன செய்கிறேன் பாரு அப்படி சொல்லி கோபத்தை அடக்க நினைச்சிங்கன்னு சொன்னால் விவகாரம் பெருசாயிடுங்க. 2-3 நிமிஷத்தில் தீர வேண்டிய அந்த கோபத்தை நீங்கள் அடக்க நினச்சி அது 2 மணி நேரம் ஆனாலும் தீராது, அதிகமாகிட்டே தான் இருக்கும். அங்கே ஒரு போட்டி வந்துடும். குழந்தைகளுக்கும் ஈகோ இருக்குது தானே. நீங்கள் அதை அடக்க நினச்சிங்கன்னா நீ எப்படி அடக்கி நான் நிற்கிறது அப்படி சொல்லி அந்த குழந்தை இன்னும் அதிகமாக கத்தும். ஒருவேளை திடீர்னு புயல் காத்தோடு மழை வருதுன்னு வைங்க, நீங்கள் வீட்டு ஜன்னல்லாம் திறந்து வச்சிருக்கிறீங்க, தண்ணி காற்று உள்ள வரதான் செய்யும். உடனே நீங்கள் வெளியே வந்து திட்டுறீங்க, நீங்க என்ன மழை பெய்கிற, இவ்வளவு காத்தடிக்கிற, எங்கள் வீடு ஃபுல்லாக நனையுது அப்படி சொல்லி நீங்கள் எவ்வளவு கத்துனாலும் அந்த புயலுக்கோ மழைக்கோ அது பற்றி தெரியாது. அது பெய்துக்கிட்டு தான் இருக்கும், அந்த காற்று வீசிக்கிட்டு தான் இருக்கும், உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
நீங்கள் செய்ய வேண்டியது பேசாமல் உங்கள் கதவு ஜன்னல்களை மூடி வச்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி உள்ளே வராது. அதே போல தான் அந்த குழந்தை கோபத்தின் உச்சியில் இருக்கும்போது, கத்திக்கிட்டு இருக்கும்போது நீங்களும் உங்களுடைய உணர்வுகளை திறந்து விட்டுறீங்க. உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய எரிச்சலை திறந்து விட்டீங்க. உங்களுடைய வாயை திறந்து நிறைய வார்த்தைகளை விடுறீங்க. உங்கள் கையை நீட்டி அடிக்க தொடங்குறீங்க. அப்படி சொல்லி எதுக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தை உங்கள் மேலே அதிகமான கோபத்தை வெளிக்காட்ட ஆரம்பிக்குங்க. கோபத்தை வெளிப்படுத்துகிற குழந்தையை கையாளுறத ஒரு சோத்துல வீசுகிற பந்துக்கு நீங்கள் ஒப்பிட்டு ஞாபகம் வச்சுக்கணுங்க. சோத்துல ஒரு பந்தை வீசுனீங்கன்னா என்ன வேகத்தில் வீசுறீங்களோ அந்த வேகத்தில் திரும்ப வரும். அதே போல தான் கோபப்படுறது குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஆள் கோபத்தின் உச்சியில் இருக்கும்போது ஒரு ஆள் பணிஞ்சு போகிறதுல தப்பே இல்லைங்க. ஆக குழந்தையுடைய கோபத்தை தணிக்கிறதுக்கான மிக முக்கியமான டிப் இது. அந்த குழந்தை மேலே வீசுகிற வார்த்தைகளை, ஆக்ஷன்ஸை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்லோ பண்ண முடியுமோ, ஸ்லோனா காலதாமதம் பண்ணுறதில்ல, அந்த வார்த்தைகளில் மென்மை, சரிடா போட்டுடா போட்டுடா அப்படி சொல்கிறது மென்மை. அப்போது குழந்தை வழக்கமாகவே நம்முடைய உணர்ச்சிகள் அப்படியே பிரதிபலிக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உணர்ச்சியை வெளிப்படுத்துறீங்களோ அதை விட அதிகமான உணர்ச்சி அந்த குழந்தை உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அப்படியே வெளிப்படுத்தும். ஆக உங்களுடைய அந்த உணர்ச்சி வார்த்தைகள் மென்மையானதாக இருக்கும்போது குழந்தையுடைய அந்த டெம்போ, அந்த அழுத்தம் கொஞ்சம் குறைய தொடங்குங்க. ரெண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது, அந்த குழந்தையுடைய அந்த கோபத்தை, அந்த உணர்வை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதா காட்டுறதுங்க. அந்த குழந்தை கோபப்பட்டது நியாயமா இல்லையா அந்த விவாதத்துக்கு நீங்கள் இப்போ போகிறது இல்லை. அந்த குழந்தை கோபப்படுது, ஒரு உணர்வை வெளிப்படுத்துது. நீங்கள் அந்த குழந்தைகிட்ட சொல்கிறீங்க, ஓகே நீங்கள் இப்போ கோபப்படுறீங்க, அது எனக்கு புரியுது, இவ்வளவு தான் நீங்கள் சொல்ல வேண்டியது. இது குழந்தையுடைய கோபத்தை நியாயப்படுத்துறதோ, குழந்தைக்கு நீங்கள் அடிபணிஞ்சு போகிறதோ, குழந்தையுடைய அந்த டிமாண்டுக்கு நீங்கள் பணிஞ்சிடுறதோ இல்லைங்க. அந்த உணர்வை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதா காட்டும்போது அதுக்காக தான் அந்த குழந்தை கோபத்தை வெளிப்படுத்துது, நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக குழந்தை கோபப்படுறதை நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அதை விட்டுக்கிட்டு என்னடி ரொம்ப காட்டுற, கிறுக்குத்தனமாக பண்ணாத, என்ன நீ மூத்த பொண்ணு தானே, அந்த தம்பி தூங்கிட்டு கிடாக்கா, நீ இப்படி கத்தினா அந்த பையன் இப்போ எழும்புவான், இப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு நீங்கள் அதிகமாக எரியறத்தில எண்ணெய் ஊத்துறது மாதிரி வார்த்தைகளை போட்டு அந்த குழந்தையுடைய கோபத்தை தூண்டி விட்டுறக்கூடாதுங்க. அம்மாவுக்கு புரியுதுடா, நீங்கள் இப்போ கொஞ்சம் கோபமாக இருக்கிறீங்க, பரவாயில்ல, இப்படி சொல்றதுனால குழந்தைக்கு ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியை கொடுக்காம, அல்லது கோபப்படுறதுங்கிறது ஒரு அசிங்கம், ஒழுங்கீனம், சரிதானா, பாவம், இந்த மாதிரி சொல்லி அந்த குழந்தையுடைய மனசை ரொம்ப உடைச்சிடாம அவமானப்படுத்தாம, கோபப்படுறது வழக்கமாக நடக்கிறதா, எல்லாருமே சில சமயங்களை இப்படி எரிச்சலை வெளிப்படுத்த தான் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்றாங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பு முடிஞ்ச பிறகு அந்த குழந்தை என்ன அடங்கலை, அது கோபத்தில் கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக அந்த குழந்தை உங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருக்குதுன்னு சொன்னால், அந்த குழந்தைய கொஞ்ச நேரத்துக்கு உங்கள் கணவர்கிட்டயோ அல்லது உங்கள் அம்மாக்கிட்டேயோ வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்டையோ விட்டுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியே போயிடலாங்க. அப்போ குழந்தைக்கு உங்கள் மேலே உள்ள அந்த ஆவேசம் கொஞ்சம் குறையும்.
அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த குழந்தைக்கு எந்த வார்த்தையும் சொல்லி உசுப்பேற்றக்கூடாது. அம்மா ரொம்ப மோசம் பத்தியா, உனக்கு ஏதாவது செய்து கொடுக்குறாளா பாரு, உன் மேலே பாசம் இருக்குதா பாரு அப்படி சொல்லி அந்த குழந்தையுடைய உணர்வுகளை திரும்ப திரும்ப தூண்டி விட்டுறக்கூடாது. அவங்க அமைதியாக அந்த குழந்தைய அரவணைச்சி போட்டுறா, பரவாயில்லடா, அவ்வளோ சொல்லணும். எக்ஸ்ட்ரா வார்த்தைகள்லாம் போட்டிங்கன்னா குழந்தையுடைய கோபம் அதிகமாகிட்டு தான் இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா, வீட்டில் அப்படி யாருமே இல்லை, நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்க, ஆனால் அந்த குழந்தையுடைய கோபம் அடங்கலை, அது உங்களை அடிக்கவும் குத்தவும் வருது, அல்லது வெளியே ஓடுறதுக்கு நிற்குது, அல்லது சோறில் போய் முட்டதுக்கு நிற்குது அப்படி சொன்னால் கொஞ்சம் அந்த குழந்தைய நீங்கள் பக்குவமாக அரவணைச்சு வைக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் திமிராதான் செய்யும், ஆனாலும் எந்த வித அழுத்தமும் கொடுக்காம அந்த குழந்தைய அப்படி பக்குவமாக அரவணைச்சு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தையுடைய அந்த கொந்தளிப்பு, அந்த உணர்வு கொந்தளிப்பு கொஞ்ச நேரத்தில் அப்படியே சமாதானமாகுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நல்லா சமாதானமாகி கொஞ்சம் கூல் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தைகிட்ட நீங்கள் உரையாட தொடங்கலாம். நீங்கள் அம்மா பேசுகிற இதே சத்தத்தில் என்கிட்ட நீங்கள் பேச வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம இதை பற்றி பேசலாம், என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் பேசலாம் அப்படி சொல்லி அந்த குழந்தைய உரையாட அழைக்கிறீங்க. அப்போ அந்த குழந்தை அதனுடைய நியாயத்தை சொல்லும், நீங்கள் உங்களுடைய நியாயத்தை சொல்லலாம். இது வாக்குவாதம் அல்ல. புயலுக்கு பின் அமைதி போல குழந்தையுடைய கோபம் இப்போ முற்றுமா தணிஞ்சிடுச்சு. அதனால் நீங்கள் சொல்ல வேண்டிய நியாயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, குழந்தையுடைய நியாயத்தை நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசி குழந்தைக்கு தேவையானதை கொடுக்கணுன்னா கொடுக்குறீங்க, அல்லது நீங்கள் இதனால தான் நான் தரல, அல்லது இதனால தான் நான் உன்னை வெளியே விளையாட விடலை அப்படி ஏதாவது ஒரு காரணம் சொன்னீங்கன்னா குழந்தை இப்போ ஏற்றுக்கிறதுக்குள்ள பக்குவத்தில் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தையுடைய அந்த கோப கொந்தளிப்பெல்லாம் அடங்கிடுச்சு. ஆக முதல்லையே அந்த கோபத்தை சரியாக ப்ராசஸ் பண்ணி சமாதானம் பண்ணாமல் குழந்தை கோபப்பட்ட உடனே நீங்கள் ஒன்று அனுமதி கொடுத்தாலும் இந்த ப்ராசஸ் முடியாது. ஆக அந்த குழந்தை மனசில் நினச்சிக்கும், நான் கோபப்பட்ட உடனே அம்மா எனக்கு செய்து தருவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, கோபத்தை முதல்ல ப்ராசஸ் பண்ணி சமாதானம் பண்ணி ஒரு இயல்பான நிலைக்கு கொண்டு வந்த பிறகு தான் நீங்கள் அந்த உரையாடலை தொடங்கணுங்க. கோபப்படும் போது அந்த குழந்தை உங்கள்கிட்ட இருந்து கனெக்ஷனை துண்டிக்குது. நீங்கள் கொஞ்சம் சமாதானப்படுத்தி அந்த கனெக்ஷனை திரும்பவும் உருவாக்குறீங்க. ஆக கண்ட்ரோல் உதவாதுங்க, கனெக்ஷன் தான் உதவும். கனெக்ஷன் ஏற்பட்டால் தான் அந்த குழந்தை நீங்கள் சொல்கிறத கேட்கும், அந்த குழந்தை பக்குவப்படும். ஆக குழந்தையுடைய கோபத்தை அடக்க நீங்கள் போகலை, அங்கே ஆத்திரம் பயன்படாது, அன்பு தான் பயன்படும், பொறுமை தான் பயன்படும். ஆக அதை நீங்கள் தான், பெற்றோர் நீங்கள் தான் ஒரு லீடு எடுத்து செய்யணுங்க. அதுவும் இந்த 2-3 வயசு குழந்தைகளுக்கு என்னங்க தெரியும்? அந்த குழந்தைகளுக்கு கோபப்பட தெரியும், அந்த கோபத்திலிருந்து எப்படி இறங்கி வரணும் அப்படிங்கிறது தெரியாது. மரத்தில் ஏற தெரியும், இறங்க தெரியாது. ஆக பெற்றோர் நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக விவேகமாக அந்த குழந்தைகளுடைய கோபத்தை கையாளணுங்க.
அதோட குழந்தை அடிக்கடி கோபப்படுது அப்படி சொன்னால் குழந்தைக்கு சில மாற்று ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொடுக்கலாங்க. நல்ல பண்புகளையும் கற்றுக் கொடுக்கலாம். நல்ல மூச்சு பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு பலூன் ஊத சொல்கிறது. குழந்தைகளுக்கு கொஞ்சம் அந்த கோபம் எரிச்சல் அடிக்கடி வருது அப்படி சொன்னால் கொஞ்சம் பலூனை ஊத சொல்லுங்க. அதோட குழந்தைக்கு எப்பெல்லாம் கோபமாக உணர்றீங்களோ என்கிட்ட வந்து நீங்கள் சாதாரணமாகவே பேசுங்க. நீங்கள் பேசினாலே அம்மா கேட்பேன், கோபப்பட்டாதான் கேட்பேன்னு இல்லை, என்ன வேணுமோ அதை வார்த்தைகளை பயன்படுத்தி சாதாரணமாக கேட்டாலும் போதும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மெழுகு திரிகளை ஊதி அணைக்கிறது, அது வந்து கோபத்தை, குழந்தைகளுடைய அந்த ஆத்திரத்தை ரொம்ப சீக்கிரமாகவே தணிக்கும்னு சொல்கிறாங்க. பழைய ஒரு மெத்தட் இருக்குது, குழந்தை கோபம் வரும்போது சோஃபாவை போய் குத்து, தலையணையை போட்டு அடி அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதுவுமே ஒரு வன்முறை ஆக்ட் தானாங்க, அடிக்கிறது குத்துறது அப்படிங்கிறது. ஆக இந்த தலையணையை போட்டு அடிக்கிறது குத்துறது அதெல்லாம் விட்டுக்கிட்டு மற்ற 4 முறைகளை நீங்கள் குழந்தைகள் இயல்பாக இருக்கும்போது கற்றுக் கொடுக்கலாம். உனக்கு எரிச்சலாக கோபமாக உணரும்போது அம்மாவிட்ட வந்து சொல்லு, அப்போ இந்த இதில் ஏதாவது ஒன்று நம்ம செய்யலாம், சேர்ந்து செய்யலாம், ஒள்ளி மூச்சு பயிற்சி செய்யலாம், அல்லது நீங்கள் என்கிட்ட வந்து பேசுங்க நான் கேட்பேன், அல்லது பலூன் ஊதலாம், அல்லது மெழுகுத்திரி ஊதி அணைக்கலாம். இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்து வைக்கலாங்க. இந்த வீடியோ பயனுள்ள ஒரு வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.